சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. தேவசம்போர்டு வந்து ஏற்கனவே அறிவித்தாங்க, ஜனவரி பதினேழாம் தேதி வரை அனைத்து ஆன்லைன் சாமி தரிசனத்துக்கான புக்கிங் டிக்கெட் முடிஞ்சிட்டு இனி புக் பண்ண முடியாதுன்னு. இந்நிலையில் மகிழ்ச்சியான செய்தி சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவசம் போர்டுலேருந்து இப்படி புக் பண்ண முடியாது, எல்லாம் டிக்கெட் முடிஞ்சிட்டு சொன்ன உடனே மக்களிடையே சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அது எதுக்காண்டி பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க மாலை போட்டு விரதம் இருந்திருப்பாங்க, இந்த வருஷம் ஐயப்பனை பார்க்க போகணும்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் டிக்கெட் முடிஞ்சிட்டே நம்மளால் போக முடியாதா அப்படி ஒரு எண்ணமும் அப்படி சலசலப்பு இருந்துச்சு. அதை தீர்க்கும் வகையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் புக் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்து சபரிமலையில் வந்து ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கலாம், அது மூலமாக நீங்கள் கண்டிப்பாக சாமி தரிசனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருமுடி சுமந்து சபரிமலைக்கு வரும் எல்லா பக்தர்களையும் சாமி தரிசனம் பார்க்க வச்சுட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே எருமேலிலையும் பம்பையிலையும் ஸ்பாட் புக்கிங் இருக்குது. இப்போ பம்பையில் பார்த்தீங்கன்னா ஆறு ஸ்பாட் புக்கிங் சென்டர் இருக்குது. இதை கூடுதலாக பத்தாக மாற்றணும்னு சொல்லி தேவசம் போர்டு வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. இதனால் உங்களுக்கு ஆன்லைனில் புக்கிங் பண்ண முடியல அப்படின்னு நினச்சி இங்கே வருத்தப்படாதீங்க. நீங்கள் சபரிமலையில் போய் ஸ்பாட் புக்கிங் பண்ணிவிட்டு ஐயனை தரிசிக்கலாம். அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்த கடந்த சில நாட்களாகவே தேவசம் போர்டு சொல்லிகிட்டே வராங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வரலையா அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடுங்க, அந்த ஸ்லாட் வந்து தேவையில்லாம வேஸ்ட்டாக போகுது, மற்றவங்களுக்காச்சும் அந்த வாய்ப்பு கிடைக்கட்டும், நீங்கள் வரலைன்னா கேன்சல் பண்ணிங்க, அதை வச்சுட்டு அப்படியே இருக்காதீங்க அப்படியே சொல்லியிருக்காங்க. அதனால் பக்தர்கள் யாராச்சும் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஒரு வேளை மலைக்கு உங்களால் போக முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா நீங்கள் புக் பண்ண அந்த ஸ்லாட்டை கேன்சல் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்காச்சும் அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா சபரிமலையிலேருந்து நெருக்கடி அதிகமாகுது. ஒரு நாளைக்கு எண்பதாயிரம் பக்தர்கள் தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக எழுபதாயிரமும் ஆஃப்லைன் ஸ்பாட் புக்கிங் மூலம் பத்தாயிரம், மொத்தம் எண்பதாயிரம் பேர் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் மேற்பட்ட பக்தர் சாமி தரிசனம் செஞ்சுருக்காங்க. அது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு டேட்டில் புக் பண்ணியிருப்பாங்க, அந்த டேட்டு புக் பண்ணாமல் இந்த டேட்டுக்கு இன்றைக்கி வர்றது, அந்த மாதிரி நிறைய பக்தர்கள் வராங்க. வந்தவங்கள சாமி தரிசனம் செஞ்சுட்டு தான் போகணுன்னு தேவசம் போர்டு அதில் உறுதியாக இருக்கனால வேறு வழி இல்லாமல் அவங்களையும் அனுப்புதாங்க. இதனால் கூட்ட நெரிசல் தான் ஏற்படுது. நீங்கள் தயவு செஞ்சு போக முடியலன்னா டிக்கெட் கேன்சல் பண்ணிடுங்க. எத்தனையோ பேர் அந்த தேதிக்கு போகணுன்னு காத்துட்ருக்காங்க. அவங்க அந்த தேதிக்கு போய் ஐயனை தரிசிப்பாங்க. இந்த தகவலை தான் உங்களோட ஷேர் பண்ண நினச்சேன். இது போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.